தமிழ்நாட்டில் காவேரி காலிங் என தொடங்கி தற்போது இலவச தகன மேடை அமைக்கிறோம் என ஈஷா மையம் தொடர்ச்சியாக மக்களிடம் வசூல் வேட்டையில் ஈடுபட்டு வருகிறது. திமுக ஆட்சி அமைத்த காலத்திலிருந்தே ஜக்கி வாசுதேவையும் இவர்களின் நடவடிக்கைகளையும் கடுமையாக விமர்சித்து வருபவர் அமைச்சர் PTR அவர்கள். இதனைத் தொடர்ந்து ஈஷா அறக்கட்டளையின் தகன மையம் குறித்து பல கேள்விகள் எழுந்து உள்ளன. இதில் ஒரு பகுதியாக ஜக்கி வாசுதேவ் குறித்து பழனிவேல் தியாகராஜன் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகிறது.
ஜக்கி வாசுதேவுக்கு பேசுறதுக்கு என்ன தகுதி? சுய விளம்பரத்துக்காகவும் அரசியலுக்காகவும் இவங்களோட சுய முக்கியத்துவம், இவங்கெல்லாம் ஒட்டுண்ணிகள், இவங்கெல்லாம் லீச்சஸ், இவங்கெல்லாம் பாரசைட்ஸ். அதாவது மதத்தையும் இறைவனையும் வைத்து முன்னேறத்துக்காக பேசுற பாரசைட்ஸ். வனத்துறையில ஆக்கிரமிப்பு பண்ணி சொத்து எடுத்தா அதனால ஒரு திருடு பண்ணா இன்னொரு திருடுக்கு பேசுறதுக்கு உரிமை உண்டா? என்னங்க பேச? நான் சொல்ற சிஏஜி ரிப்போர்ட்ல ஜக்கி வாசுதேவோட ஈஷா பவுண்டேஷன் வனத்துறை நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்குன்னு மத்திய தணிக்கை குழு அறிக்கையில் இருக்கிறது.
ஈஷா அறக்கட்டளையின் நிறுவனர் ஜக்கி வாசுதேவ் யோகா, சுற்றுச்சூழல் இயக்கங்கள் மற்றும் சமூக சேவைகளால் உலக அளவில் பிரபலமானவர். ஆனால் அவரது பணிகளின் பின்னணியில் நில அபகரிப்பு, நிதி மோசடி, சட்டவிரோத கட்டுமானங்கள், பாலியல் துஷ்பிரயோகம் போன்ற பல்வேறு மோசடி புகார்கள் தொடர்ந்து எழுந்து வருகின்றன. திமுக அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் ஜக்கி வாசுதேவை கடுமையாக தாக்கி பேசியுள்ளார். அதில் ஜக்கி வாசுதேவ் தமிழ்நாட்டுடன் தொடர்பில்லாதவர். அவர் மனைவி வாசுதேவி 1997இல் பெங்களூரில் மரணமடைந்த போது ஈஷாவில் தகனம் செய்யப்பட்டார். ஆனால் தமிழ்நாடு கோவில்கள், நிலங்கள் பற்றி அவர் ஏன் பேசுகிறார்? கர்நாடகாவில் ரேலி ஃபார் ரிவர்ஸ் இயக்கத்திற்காக சேகரித்த 1200 கோடி ரூபாய் கணக்குகளை கர்நாடக உயர்நீதிமன்றம் விசாரிக்கிறது. CAG அறிக்கையின்படி ஈஷா அறக்கட்டளை அரசு நிலங்களை அபகரித்து உள்ளது. இந்த விமர்சனங்கள் ஜக்கியின் ஃப்ரீ டிஎன் டெம்பிள்ஸ் இயக்கத்தை எதிர்த்து வந்தவை. PTR இது வணிக நோக்கமுடைய செயல், மதத்தை பயன்படுத்தி அரசியல் செய்கிறார் என கூறியிருக்கிறார். ஈஷாவின் முதன்மை விமர்சனங்களாக கூறப்படுபவை கோயம்புத்தூரின் வெள்ளையங்கிரி மலைகளில் சட்டவிரோதமாக நிலம் அபகரித்து, மேலும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் ஈஷா அரசு நிலங்களை அபகரித்ததாக குற்றம் சாட்டுகின்றனர். 2024இல் மதுரை அருகே கட்டப்பட்ட எலக்ட்ரிக் கிரெமட்டோரியம் மீது நில விரிவாக்க விதிமீறல் புகார் எழுந்தது. மதுரை உயர்நீதிமன்றம் ஆன்மீக சேவைக்காக அனுமதி என்று கூறி வழக்கை தள்ளுபடி செய்தாலும் இது சுற்றுச்சூழல் விமர்சகர்களிடம் கோபத்தை ஏற்படுத்தியது. ஸ்டெர்லைட் ஆலையை ஜக்கி ஆதரித்தது சுற்றுச்சூழல் போராட்டக்காரர்களை அதிர்ச்சியடைய செய்தது. 2022இல் காவிரி கால் இயக்கத்திற்காக 2000 லிட்டர் புதைப்படிம எரிபொருள் பயன்படுத்தியது சுற்றுச்சூழல் முரண்பாடாக கருதப்பட்டது. ஈஷா நில அபகரிப்பு செய்து பசுமை போர்வையில் மோசடி செய்கிறது என்ற விமர்சனங்கள் நிறைந்து உள்ளன. ரேலி ஃபார் ரிவர்ஸ் நிதியில் 1200 கோடி ரூபாய் சேகரித்து அதன் கணக்குகள் விசாரணையில் சிக்கியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
2024இல் ஈஷா யோகா மையத்தில் இரு பெண்கள் காணாமல் போனதாக ஒரு தந்தை தாக்கல் செய்த ஹேபியஸ் கார்பஸ் மனுவில் தமிழ்நாடு போலீஸ் 150 அதிகாரிகளுடன் தேடுதல் நடத்தியது. சுப்ரீம் கோர்ட் வழக்கை மூடினாலும் புகார்கள் மூளைக்கு விஷம் தரும் நடைமுறைகள் துறவிகளை உருவாக்குதல் என்பதாக இருந்தன. போலீஸ் அறிக்கையில் 15 ஆண்டுகளில் 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. 2024 அக்டோபரில் மதராஸ் உயர்நீதிமன்றம் ஈஷா மீதான குற்ற வழக்குகளின் விவரங்களை அரசிடமிருந்து கோரியது.